அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வந்து மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கப் போகிறார். கும்பராசியில் குருபகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். நவாம்ச கட்டத்தில் ரிஷபம், மேசம், மீனம் வரை பின்னோக்கி வந்துட்டு முன்னோக்கி செல்வார். இந்த வருஷம் வந்து கும்பராசியிலிருந்து மகரம் வரை வரமாட்டார். கும்பராசியிலே மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி வருகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசி சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். சனி பகவான் வந்து ராகு பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். ராகுவும் சனியும் பரிவர்த்தனை யோகம். துலாம் ராசிக்கு முதல் தர ராஜ யோகாதிபதி சனி, சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு. இந்த இரண்டு கிரகங்களும் நட்சத்திர பரிவர்த்தனை ஆகும்போது சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த வழியிலும் பணம் வரும். எவ்வளவு கஷ்ட துன்பங்கள் இருந்தாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கும். சங்கடங்களை கொடுப்பதும் சனி பகவான் தான், சங்கடங்களுக்கு தீர்வு கொடுப்பதும் சனி பகவான் தான். துலாம் ராசிக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இரண்டு மறைவு ஸ்தானாதிபதி மூன்றாவது மறைவு வீட்டில் மறையும் போது விபரீத ராஜயோகம். துலாம் ராசி அன்பர்களுக்கு விபரீத ராஜயோகம். திடீர் அதிர்ஷ்டம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உங்கள் வீட்டு கதவை தட்டலாம். பணம் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தேக்க நிலை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமேல் வந்து நிவர்த்தி ஆகும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கும். விபத்துகளால் வர வேண்டிய பணம், கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குது, அந்த பணம் வருமா வராதானா அந்த பணம் வரும்.
பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். பேங்க் பேலன்ஸ் வந்து உயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சுவாதி நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினைந்தாவது இடம் பெறக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். ராகு பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தின் அதி தேவதை வாயு. விலங்கு வந்து ஆண் எருமை. கணம் வந்து தேவகணம். சுவாதி நட்சத்திரம் சுப நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல கட்டுக்கோப்பான உடல்வாகு கொண்டவர்கள். அண்ணன் அக்கா, தம்பி தங்கை, உடன் பிறந்தவர்களை கொண்டவர்கள். கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். உழைப்புக்கு சோர்வடையாதவர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள். எப்போதும் வந்து கூட்டத்துடனே வாழக்கூடியவர்கள். இவர்களை சுற்றி அல்லது இவர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் மக்கள் கூட்டம் நிரம்பி இருக்கும். தொழில் வியாபாரம் வேலை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. பயணம் பிரயாணங்களில் பிரியம் உள்ளவர்கள். பெரிய மனிதர்கள், சமூகத்தில் அந்தஸ்தில் உள்ளவர்களுடைய நட்பு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு ஆறாவது வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். பகை நோய் கடன் ஒழியும். எதிரிகள் பகையாளிகளுடைய தொந்தரவுகள் குறையும். கோர்ட்டில் வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். எவ்வளோ கடன் இருந்தாலும் நீங்கள் வந்து எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்களில் கடனை குறைப்பதற்கான வழிவகை தேடலாம். நட்சத்திர அதிபதி ராகு ஆறாவது வீட்டிலே சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் உண்டு. சனி பகவான் வந்து ஐந்தாவது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பண பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து வாக்கு கொடுத்துட்டு அதன் மூலமாக பிரச்சனையாக இருக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். தொழில் வேலையில் நல்ல மாற்றங்கள் நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. தொழில் வேலையில் நல்ல லாபங்கள் இனிமேல் வந்து சம்பாதிக்க போகிறீங்க. சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸில் வந்து நல்ல லாபங்களை கொடுக்க போகிறது. பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, மாமன், மச்சான்களிடம் பகை விரோதம், பூர்வீக சொத்துக்களில் வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய நூற்றி நாற்பது நாட்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கும். அண்ணன் அக்கா, தம்பி தங்கை, உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும்.
கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம், ஒற்றுமை மேலோங்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சுக வேதனை தீர்கிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுகள் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். மனதில் இருந்து வந்த தயக்கம், தடுமாற்றம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து குறையும், கட்டுக்குள் வரும். உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைங்க கேட்பாங்க. சனி பகவான் வந்து பின்னோக்கி வருவது துளாராசிக்கு நான்காவது வீட்டிற்கு சனி பகவான் வருவது போல் வீடு, மனை, நிலம், சொத்து பத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்ல மழை பொழியும், உழவு பணியை மேற்கொள்ளலாம். தகுந்த காலத்தில் நல்லா பயிர் பண்ணலாம். விவசாயத்தில் பெரிய அளவு மகசூல் இந்த வருடம் வந்து நல்ல லாபங்கள் பெறலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் வீடு, மனை, நிலம் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கப் போகிறது. வக்கர சனி பகவானின் மூணாம் பார்வை துலாம் ராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. ஆறாவது வீட்டின் மேல் விழுவது போல் உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் செல்போனு, கம்ப்யூட்ரு, மீடியா, தொலை தொடர்புகள் வழியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு ஆதாயம் உண்டு. வெளிநாடு பணம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எண்ணலாம். சனி பகவானுடைய வக்கர பார்வை ஏழாவது வீட்டிற்கு விழும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் ஏற்பட்ட மனசங்கடங்கள் நீங்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு பயணம், வேலை, தொழில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். வக்கர சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் விழுவது போல் இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி செய்து வேலை தேடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், கடை, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பு, நல்ல லாபங்களை கொடுக்க போகிறது. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. அவர் வந்து பின்னோக்கி வரும்போது துலா ராசியின் மேல் விழுவது போல். குரு பகவான் வந்து இரண்டாவது வீட்டை பார்வை செய்கிறார். குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கும். பணத்தட்டுப்பாடு, பண பிரச்சனை துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கும்.
ஜென்ம ராசியை சனி பகவான் பார்வை செய்வது கடந்த கால அர்த்தாஷ்டம சனியில் அத்தனை அனுபவங்களும் அத்தனை கஷ்டங்களும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுத்தார். அதையெல்லாம் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் முழுமையாக தீரப்போகிறது. பழைய பாக்கி பழைய கடனெல்லாம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கொடுத்து அடைத்து விடுவீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். மன அழுத்தம், டென்ஷன் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிவர்த்தி ஆகப் போகிறது. சங்கடங்களை கொடுப்பவரும் சனி பகவான் தான், சங்கடங்களை தீர்ப்பவரும் சனி பகவான் தான். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நட்சத்திர அதிபதி ஆறாவது வீட்டிலே அவருக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் நான்காவது வீட்டிற்கு வரும்போது உங்களுக்கு சுக வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். வீடு மனை நிலம் வாங்கக்கூடியவர்கள் வாங்கலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல வீட்டிற்கு இடம் பெயரலாம். நல்ல மாற்றங்களை சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த வக்கர சனி பெயர்ச்சியின் மூலம் நீங்கள் வந்து நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. எந்த வழியிலும் பணம் வரும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இனிமேல் வந்து பணத்தட்டுப்பாடு இருக்காது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.